அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 17/9/2024 புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி. வாராஹி தேவி வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாள் இந்த நாள். இந்த நாளில் வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க முதல்ல செய்ய வேண்டிய தாந்திரிகம், புரட்டாசி மாதம் திருமாலை வணங்க மிக முக்கியமான மாதம். திருமாலின் அம்சமான வாராஹி தேவி வழிபாடு செய்பவர்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த பொருட்களை கட்டி வையுங்கள். வாராகி தேவியின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு எளிமையான சூட்சும தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் பார்க்கலாம் வாங்க. ஒரு சிறிய சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் 5 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்கடுகு, ஒரு ஸ்பூன் அளவிற்கு கல்லுப்பு. உங்கள் வீட்டில் வெண்கடுகு இல்லை அப்படின்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சாதாரண சிறிய கடுகையே பயன்படுத்திக்கணும். அதில் உளுந்தோ கடலை பருப்போ இருக்கக்கூடாது. வெறும் கடுகு எடுத்துக்கோங்க. சிகப்பு நிற துணியில் வரமிளகாயும் கடுகையும் உப்பையும் வச்சு ஒரு சின்ன மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்தில் கட்டி விட்டுருங்க. புரட்டாசி முதல் நாள் இதை கட்டணும். புரட்டாசியோட இறுதி நாள் அதை எடுத்து கற்பூரம் சேர்த்து நிலைவாசலுக்கு வெளியே வச்சு எரிச்சிடணும். இந்த பரிகாரத்தை இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் செஞ்சு பாருங்க. அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாகவும், பண வரவிற்கு குறைவில்லாத மாதமாகவும், காரியத்தடை இல்லாத மாதமாகவும் அமையும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.